வணக்கம். இன்றைய நாள் 19ஆம் தேதி ஜூன் மாதத்தின் இந்த 19ஆம் தேதி புதன்கிழமையில் உங்களை நான் நேரலையாக சந்திக்கிறேன். நேற்று கிட்டத்தட்ட இதே நேரத்தில் இலங்கையில் இரவு 11 மணி அளவில் 11:02க்கும் 11:05க்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் வவுனியாவிலே நில அதிர்வுகள் பதிவாகி இருந்தன. இது நில அதிர்வு என்று சொல்வதை விட ட்ரெமர்ஸ் இல்லாவிட்டால் லைட் ட்ரெமர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சிறிதான அதிர்வுகள், பெரிய அளவில் பாரதூரமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய இல்லாவிட்டால் நில அதிர்வுகளை பதிவு செய்கின்ற கருவிகளை அவதானிக்கக்கூடிய அளவுக்கு மிக பெரும் அதிர்வாக இருக்கவில்லை. ஆனால் உடலால் உணரக்கூடியதாக வவுனியா பகுதிகளில் இருந்த பல்வேறுபட்ட ஊர்களில் இருந்தவர்களால் உணரக்கூடியதாக இருந்திருக்கிறது. இது உத்தியோகபூர்வமாக அன்று காலை வரை இலங்கையின் நில அதிர்வுகள் பற்றி பதிவிடுகின்ற அனர்த்த முகாமைத்துவ நிறுவனத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டதாக ஆரம்பத்தில் இருக்கவில்லை. ஆனால் சர்வதேச நில அதிர்வுகளை பதிவு செய்கின்ற நிறுவனங்கள், அமைப்புகள் இதை பற்றிய உறுதியான தகவல்களை வெளிப்படுத்தி இருந்தன. இது பற்றிய சில விடயங்களை ஆராய்ந்து தர வேண்டும் என்று யோசித்திருந்தேன். நேற்று உடனடியாக இதை பற்றிய காணொலி ஒன்று செய்தியாக உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். முக்கியமாக இப்படி நடந்ததே வவுனியாவில் அந்த வேளையில் தூங்கி கொண்டிருந்த பல பேருக்கு தெரியாது. அதே வேளையிலே வவுனியா மாவட்டத்தை தாண்டி ஏனைய இடங்களில் இருந்தோர் இதை உணரவே இல்லை. வழமையாக நில அதிர்வு இலங்கையிலே பதிவாகும் போது ஒரு சில கிலோமீட்டர்கள் தூரமாவது, ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்திலாவது உணரப்படக்கூடியதாக இருந்திருக்கிறது. பொதுவாக இலங்கையிலே அண்மையில் பதிவான மிக அதிக சக்தி வாய்ந்த நில அதிர்வாக 5.1 ரிக்டர் அளவிலான நில அதிர்வு ஒன்று பதிவாகி இருந்தது. ஆனால் இது இலங்கையில் அல்ல, இலங்கையின் கிழக்கு கடற்கரையிலிருந்து வங்காள விரிகுடா பகுதி நோக்கி கடலுக்குள்ளே அதுதான் இலங்கையிலே பதிவு செய்யப்பட்ட இப்போதைக்கு மிகப்பெரிய நில அதிர்வு. கடந்த காலங்களில் 2023ஆம் ஆண்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அது பதிவாகி இருந்தது. எனவே இந்த நில அதிர்வுகள் பற்றிய ஆபத்துக்கள் அண்மை காலமாக இலங்கையிலே அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இலங்கையின் தெற்கு பகுதியிலும் மத்திய மலைநாட்டின் பகுதிகளிலும் தான் இது கூடுதலாக அவதானிக்கப்பட்டது. வடக்கிலே இதுதான் முதல் தடவையாக இப்படியான நில அதிர்வு வந்து உணரப்பட்டிருக்கிறது. எனவே இது பற்றிய எச்சரிக்கைகள் மற்றும் இதர விடயங்களை இது பற்றி ஆராய்வோரிடமிருந்து எடுத்த தகவல்களோடு சேர்த்து உங்களை சந்திக்கப் போகிறேன். விரிவான விடயங்களை பேசலாம். இலங்கையை பொறுத்தவரையில் அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களாக நாடாளுமன்றத்தில் ஆற்றப்படுகின்ற உரைகள், ஜனாதிபதி நேற்றைய நாளில் உயர்நீதிமன்றத்துக்கு எதிராக கொடுத்த குரல், அதேவேளையில் ஜனாதிபதியிடம் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார்கள். அந்த விடயங்களுக்கு ஜனாதிபதி ஒன்றுக்கு பதில் சொல்லவில்லை, இன்னொன்றை கவனத்தில் எடுத்து அதுக்கு பிறகு சமாளித்திருந்தார். அவை பற்றியும் பார்க்க வேண்டும். இதேவேளையில் வடக்கிலே எங்களது தமிழ் பேசும் ஊடகவியலாளர் ஒருவரது வீட்டின் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல், இதற்கான காரணகர்த்தாக்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இவ்வளவுக்கும் CCTV பதிவுகள் இருந்தன. 5 பேர் வந்து சென்றது அவதானிக்கப்பட்டது, காணொலிகளில் பதிவாகி இருந்தது. இதுபோல ஒரு சிலர் மீது சந்தேகங்களும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேர், ஸ்ரீதரன், அதற்கு முதல் கஜேந்திரன் ஆகியோர் இது அரச புலனாய்வு துறையினரின் ஏற்பாட்டில் பின்னணியில் நடந்த விடயம் என்று சொல்லி அவர்கள் பகிரங்கமாக குற்றம் சுமத்தியிருந்தார். ஒன்று, இது மறுப்பதற்கான விதத்திலே அரசாங்கத்தினால் இல்லாவிட்டால் காவல்துறையினால் நடத்தப்பட்ட விசாரணைகள் மூலமாக உரியவர்கள் கண்டறியப்பட்டிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இல்லை இதை நடத்தியவர்கள் இந்த திருநங்கைகள் மீதான அவப்பழி தொடர்பாகத்தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றது என்று சொல்லி உண்மையாக அந்த சுவரொட்டி மூலமாக அறியப்பட்டதாக இருந்தால் அது சம்பந்தப்பட்டவர்களாவது கைது செய்திருக்க வேண்டும். இன்று ஆனால் 3 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார்கள் என்று செய்திகள் வெளியாகி இருந்தன. அவை பற்றிய விவரங்களோடு சேர்த்து இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இது சம்பந்தமான நியாயமான விசாரணைகள் இடம்பெற்று உரிய குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், தொடர்ந்து இவ்வாறான தாக்குதல்கள் இடம்பெற்றுவிடக் கூடாது என்று சொல்லி வலியுறுத்திய ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்தை பற்றியும் விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. அவை பற்றியும் பகிர்வோம். இதேவேளை இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றன. நேரம் இருக்கின்ற வேளையில் அவை பற்றியும் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். தேர்தல்கள் எல்லோருடைய கவனத்திலும் இருக்கின்றன. அதே வேளையிலே அத்தியாவசியமாக அன்றாட நடைபெறுகின்ற விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இப்போது இந்த நில அதிர்வுகளை பற்றிய விடயங்களை முதலில் நாங்கள் அவதானிப்பது மிக முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். காரணம், ஒரு விதமான பயப்பீதி எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. இரண்டு விடயங்கள். ஒன்று, இந்த ஜப்பானில் பரவி வருகின்ற அதிதீவிரமான உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியா, மீண்டும் நான் நேற்று நேரலையில் சொன்னது போல இலங்கையிலே அது பற்றிய ஆபத்துக்கள் இல்லை, எனவே அதை பற்றி பயங்கொள்ள வேண்டாம். இரண்டாவது, இந்த நில அதிர்வுகளை பொறுத்தவரையில் கடந்த 5 ஆண்டுகளில் இலங்கையில் 29 நில அதிர்வுகள் பதிவாகி இருக்கின்றன. நேற்று 30வது. இந்த 29 நில அதிர்வுகளும் பாரிய அளவு தாக்கத்தை கொண்டு வந்ததாக இல்லை. பெரிய அளவில் சேதங்களையோ இல்லாவிட்டால் இலங்கையிலே அடிக்கடி இடம்பெறுவது மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு போன்றவை போல அப்படியான நில அதிர்வுகள் இலங்கையிலே பதிவாகவில்லை. இது ஒரு ஆறுதலான விடயம். ஆனால் எதிர்காலத்திலே இலங்கையில் இந்த புவித்தட்டு கீழ் அசைவின் நகர்வுகள் காரணமாக இது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. இதை பற்றி ஒரு தொகுப்பை தான் உங்களுக்கு தர வேண்டும் என்று யோசித்தேன். நேற்றிரவு 11 மணி அளவில் பதிவான இந்த நில அதிர்வு இறுதியாக இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ நிர்வாகத்தினால் 2.3 ரிக்டர் அளவான நில அதிர்வு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது இந்த செய்ஸ்மோகிராஃப் என்று சொல்லப்படுகின்ற புவி நடுக்க பதிவு கருவியை பொறுத்தவரையில் மிக குறைந்த அளவிலான பதிவாகத்தான் இருக்கிறது. கவனிக்கப்படக்கூடிய நில அதிர்வுகள் என்றால் 4 ரிக்டருக்கு மேலே இருந்தால்தான் அது அதிகமாக இந்த தன்னுடைய அசைவுகளை காட்டும், அதிர்வுகளை காட்டும். எனவே இது ஆரம்பத்திலே செய்தி தளங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் நம்மை போன்ற யூடியூப் தளங்கள் மூலமாக பகிரப்பட்டிருந்தாலும் இதன் உண்மைத்தன்மை குறித்து கூட நிறைய குழப்பங்கள் இருந்தன. உண்மையாக இது நில அதிர்வாகத்தான் இருந்திருக்கலாம். அந்த காரணம் பல பேர் எனக்கு கருத்திட்ட பல பேர் இது இந்த கற்குவாரிகளின் வேலையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் குழாய் கிணறுகள் அடிக்கடி தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, மண் சட்டவிரோதமாக அகழப்படுகின்ற நடவடிக்கைகள் இந்த கற்குவாரி தோண்டப்படுகின்ற நடவடிக்கைகள் மூலமாக ஏற்பட்ட விடயங்களாக இருக்கலாம் என்று. அது உண்மையில் நான் ஒரு சிலருக்கு கமெண்ட்ஸாக மறுத்திருந்தேன், இன்னும் ஒரு சிலருக்கு பதில் வழங்கியிருந்தேன். குறிப்பாக இதை புவிச்சரிதவியலாளர்கள் இல்லாவிட்டால் நில அதிர்வுகளை பற்றி ஆராய்கின்ற யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், இந்த பூமியின் அடியாழத்தில் தான் நில அதிர்வு ஏற்படும். மிக கீழே கிட்டத்தட்ட நேற்றைய நாளில் ஏற்பட்ட அந்த சிறு அதிர்வானது பூமிக்கு கீழே 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஆரம்பத்திலே இந்த வால்கனோ டிஸ்கவரி என்ற அமைப்பு சொல்லியிருந்தது. பொதுவாக இலங்கையிலே மட்டுமல்ல உலக நாடுகளில் இந்த கற்குழி தோண்டுவது, அதுபோல குழாய் கிணறுக்கான அகழ்வு பணிகள் ஈடுபடுவது ஒரு 100 மீட்டர், 150 மீட்டர், அதிகபட்சம் 200 மீட்டர் தூரத்துக்காக தான் இருக்கும். எனவே அது இந்த நில அதிர்வுகளை ஏற்படுத்தாது. இலங்கையை பொறுத்தவரையில் அண்மை காலமாக ஏற்பட்ட இந்த நில அதிர்வுகளை பொறுத்தவரையில் பெரிய அளவில் ஆபத்து தரக்கூடியதாக அமைந்திருக்கவில்லை. 3 ரிக்டருக்கு மேலே ஏற்பட்ட நில அதிர்வுகள் இந்த 29இல் ஒரு 8 அல்லது 9 நில அதிர்வுகள் தான் அவ்வாறு பதிவாகி இருந்தன. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையானது இந்த இந்தோ ஆஸ்திரேலியா கவசத்தகட்டின் வடமேற்கு பிராந்தியத்தில் அமைந்திருக்கிறது. இந்த புவித்தட்டு அசைவுகள் காரணமாக தான் நில அதிர்வுகள் ஏற்படுவது உண்டு. இது பொதுவாக இந்தோனேஷிய தீபகற்பம், பிலிப்பைன்ஸ், ஜப்பான் போன்ற இடங்களில் அதிகமான நில அதிர்வுகளை நாங்கள் காலாகாலமாக கண்டு வந்திருக்கிறோம். அண்மைய ஒரு சில ஆண்டுகளில் நியூசிலாந்தும் அடிக்கடி இந்த நில அதிர்வுகளுக்கு உள்ளாகி வந்ததை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் பொதுவாகவே இது இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், ஜப்பான் போன்ற இடங்களில் தான் அந்த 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 புவித்தட்டு அசைவு காரணமாக தான் அதிகமான நில அதிர்வு ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவிச்சரிதவியல் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா ஒரு சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்திருந்தார். அவர் சொல்லுகின்றார், இந்த இலங்கையின் அண்மை காலமாக அதிகமாக நிகழ்கின்ற இந்த புவி நடுக்க அதிர்வுகள் இலங்கையின் கீழான புவி கவச தகடுகளில், அதாவது சிறிய தகடுகள் நிறைய இருக்கின்றன, அதில் சிறிய அளவிலான மாற்றங்கள், இந்த மாற்றங்கள் என்று வரும்போது விலகல் மற்றும் ஒருங்கல், இது போல அமிழ்து, இந்த மூன்று விடயங்களும் இருக்கின்றன. விலகல் என்று வரும்போது தட்டுக்கள் விலகி செல்வது, அதுபோல ஒருங்கல் என்று வரும்போது தட்டுக்கள் ஒன்று ஒன்று சேர்வது, அமிழ்தல் என்று வரும்போது ஒன்றின் மேல் ஒன்று அமிழ்த்தி அதை இல்லாமல் செய்வது. எனவே இதன் அடிப்படையில் தான் இந்த புவி அசைவுகள் காரணமாக இந்த பூமி அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மாற்றங்கள் பெரிதாக அமையும் சந்தர்ப்பத்தில் தான் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலநடுக்கங்கள் இலங்கையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். எனவே உலகிலே அண்மையில் துருக்கியில் ஏற்பட்ட நில அதிர்வு, ஈரானில் ஏற்பட்ட நில அதிர்வு போன்றவை யாராலும் எதிர்வு கூற முடியாத மிகப்பெரிய தாக்கங்களாக அமைந்தன. மெக்சிகோவில் அப்படியான நில அதிர்வுகள் ஏற்பட்டுகின்றன. இது ஆரம்பத்திலே முன்னெதிர்வு கூறவே முடியாது. சுனாமி, புயல் போன்றவை கூட எங்களுக்கு முன்னெச்சரிக்கை ஒன்று விடுக்கலாம், இவ்வாறு ஏற்பட போகிறது என்று நாங்கள் கண்டுபிடிக்கலாம். ஆனால் பூமி அதிர்ச்சியை பொறுத்தவரையில் நில அதிர்வை பற்றி ஆராய்கின்றவர்கள் சொல்கின்ற முக்கியமான விடயம், இதை முன்னெச்சரிக்கை கொண்டு நாங்கள் தடுக்கவே முடியாது. இலங்கையிலே இந்த புவி நடுக்கத்தினை பதிவு செய்கின்ற இந்த புவி நடுக்க பதிவு கருவிகள் கண்டியின் பல்லேகலையிலும், அனுராதபுரம் மிகிந்தலையிலும், மட்டக்களப்பிலும், மாத்தறையிலும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே தான் நேற்று நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். இப்போது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகிறேன். திரையிலே இலங்கையிலே வவுனியாவுக்கு அருகே உள்ள பல்வேறு இடங்கள், மாவட்டங்கள் பலவற்றிலே எங்கெங்கே இந்த நில அதிர்வுகளை அவதானிக்க முடியாமல் இருந்தது என்று. வவுனியா மாவட்டத்துக்கு அருகே உள்ள மாவட்டங்கள் எவற்றிலுமே இந்த நில அதிர்வு உணரப்படவில்லை. எனவே இந்த வவுனியாவில் ஏற்பட்ட நில அதிர்வானது சற்று அதிகமான நில அதிர்வான இந்த குறிப்பிட்ட வழமையான அளவை விட அதிகமான நில அதிர்வை காண்பித்திருந்தால் இந்த அதிர்வுகள் மிகுந்தலையில் உள்ள புவிநடுக்க பதிவு கருவியில் பதிவாகி இருக்கும். அதுதான் வவுனியாவுக்கு சமீபமாக உள்ள ஒன்று அனுராதபுரம், ஒரு சில 100 கிலோமீட்டர்கள் தொலைவிலே. இருந்தாலும் இலங்கையின் அனைத்து பெரிய பகுதிகளிலும் புவிநடுக்கத்துக்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்கும் என்று சொல்லி எதிர்வு கூறியிருக்கின்றார் பிரதீபராஜா. இதில் அவர் சொல்கின்ற விடயம், இது மனிதர்களின் தாக்கத்தால் ஏற்படுத்தக்கூடிய விடயமே அல்ல. பொதுவாக இப்படியான விடயங்கள் வந்தவுடன் நாங்கள் செய்கின்ற கொடுமைகளுக்கு, மண்ணை அகழ்கின்ற விடயங்களுக்கு, நாங்கள் நிலத்தடியை இப்பொழுது மோசமாக்கி கொண்டிருக்கிறோம். உண்மைதான், நாங்கள் மனிதர்கள் மிக பெரும் அழிவுகளை செய்து கொண்டிருக்கிறோம், பூமியை இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உக்கக்கூடாத கழிவுகள், அதுபோல நீரை அநியாயமாக்குகின்ற விடயங்கள், மண் அகழ்தல் போன்ற விடயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதுக்கும் இந்த நிலநடுக்கத்துக்கும் இடையில் தொடர்பு இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது மண் அரிப்பை கொண்டு வரும், அதுபோல மழை பெய்யும் போது வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் நாங்கள் செய்கின்ற தனி மனித காரியங்கள்.
இப்படியான விடயங்கள் சூழல் மாசடைதல் போன்றவற்றை கொண்டு வரும். ஆனால் நிலநடுக்கம் மனிதர்களின் தனிப்பட்ட செயற்பாடுகளால் ஏற்படாது. மாறாக நாங்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கர்மா மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் செய்கிற பாவங்களுக்கு உலக அழிவுதான் என்று சொல்லி சொல்வார்கள் பொதுவாக பெரியவர்கள். அப்படியான விடயங்கள் நடக்கக்கூடும். இன்றைய நாளில் இது பற்றிய மேலதிக விவரங்கள் இன்று மாலையிலே வெளியிடப்பட்டிருந்தன. குறிப்பாக இது வவுனியாவை பொறுத்தவரையில் வடக்கு நோக்கிய பயணத்தில் வவுனியாவின் தாண்டிக்குளத்துக்கும் கூமாங்குளத்துக்கும் இடையில்தான் இந்த நில அதிர்வு அதிகமாக உணரப்பட்டு சில இடங்கள் வவுனியாவில் உள்ள சில ஊர்களில் பதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நேற்று இந்த செய்தி காணொலிக்கு கீழே காமெண்ட்ஸ் மூலமாக நிறைய நண்பர்கள் இதை பகிர்ந்திருக்கின்றார்கள். நீங்கள் இப்பொழுது இந்த வரைபடத்திலே அதை பார்க்கலாம், எந்தெந்த இடங்களிலே இந்த நில அதிர்வு அதிகமாக பதிவாகி இருந்தது. ஆனால் இந்த நில அதிர்வானது மிக முக்கியமாக எதிர்வு கூற முடியாத அனர்த்தங்களில் ஒன்றாக இப்போது இருக்கிறது. குறிப்பாக இப்போது இந்த முதலாவது நில அதிர்வானது மிக மெதுவான நடுக்கத்தோடு ஏற்படும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஒரு சிறு அதிர்வு, அதை ட்ரெமோர் என்று பொதுவாக குறிப்பிடுவார்கள். Earthquake அல்ல. அந்த அதிர்வு உணரப்பட்டவுடன் நாங்கள் இலங்கையிலே உள்ளவர்கள் இந்த புவி நடுக்கத்துக்கு பழக்கம் இல்லாதவர்கள். எனவே முதலாவது அதிர்வானது சிறு அதிர்வாக இங்கே இருக்கின்ற வேளையில் உடனடியாகவே கட்டுமானங்களிலிருந்து வெளியே வந்து வெறும் தரைகளில் இல்லாவிட்டால் வெட்டவெளி நிலங்கள் இருப்பதன் மூலமாக எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று குறிப்பிடுகின்றார் பேராசிரியர் பிரதீபராஜா. அவர் சொல்கின்ற மிக முக்கியமான விடயத்தை பொறுத்தவரையில் மெதுவானதாக தோன்றும் இந்த சிறு நடுக்கம் எங்களுக்கு எச்சரிக்கையாக அமையும். அதைத் தொடர்ந்து நாங்கள் வெளியே வந்து வெளிப்பிரதேசங்கள் இருக்கும்போது மோசமான பாதிப்பை, கட்டடங்கள் இடிந்து விழுந்து அதன் கீழே நாங்கள் அகப்படுகின்ற விடயத்தை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். இலங்கையில் அண்மை காலமாக கடற்பிராந்தியங்களிலும் நிலப்பகுதிகளிலும் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் இவ்வாறு அதிக அளவில் ஏற்பட்டு வருகின்றன. ஆனால் இது மிக பெரிய அளவில் எதிர்காலத்தில் நிலநடுக்கங்களை கொண்டு வரும் என்பதற்கான எச்சரிக்கையாக இருக்கலாம் என்பதுதான் ஒரு புவிச்சரிதவியலாளராக அவர் குறிப்பிடுகின்ற விடயம். எனவே இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது நாங்கள் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறோம் வீதி விபத்துக்களை பற்றி, மண் அரிப்பு மற்றும் மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுதல், மழை காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுதல், அதுபோல வறட்சி ஏற்படுவதற்கான தனி மனித காரியங்கள், நாச காரியங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த நிலநடுக்கம் பற்றியும் எதிர்காலத்தில் பேசப்பட வேண்டும், விரிவாக பேசப்பட்டு இது பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுவான கருத்தாக இருக்கிறது. எனவே இப்போதைக்கு நாங்கள் யாரும் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. வவுனியாவில் வந்த நிலநடுக்கம் வடக்கு நோக்கி இன்னும் பல இடங்களுக்கோ இல்லாவிட்டால் வவுனியாவில் மீண்டும் ஒரு நிலநடுக்கத்தை கொண்டு வருமோ என்று நாங்கள் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. அது வெளியே வராமல் இருக்கும் என்று ஆறுதலாக இருக்க வேண்டிய தேவையும் இல்லை. எனவே தெளிவுபடுத்திக் கொள்வோம், இது பற்றிய விடயங்களை தெரிந்து கொள்வோம். நாங்களாக தேடுதல் மூலமாக இன்னும் பல விடயங்களை அறிந்து கொள்வது பயனுடையது. பார்க்கலாம், இது பற்றிய புதிய விடயங்கள் வரும்போது அவற்றை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறோம். இரண்டாவது முக்கியமான விடயம், இந்த யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு போராட்டம். அதற்கு முதல் ஒரு கைது பற்றிய விடயத்தை முதலில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்தின் அச்சுவேலி பகுதியிலே இந்த ஒரு ஊடகவியலாளர் ஒருவர், எங்களது அன்புக்குரிய தம்பித்துரை பிரதீபன், அவரது வீட்டின் மேலே தாக்குதல் நடத்தப்பட்டது அண்மையில். இந்த தாக்குதலின் காரணகர்த்தாக்களை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி விடயங்கள் இங்கே சொல்லப்பட்ட வேளையில் இது பற்றிய கைதுகளை பற்றிய விடயங்கள் ஆரம்பத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. ஆனால் விசாரணைகள் இடம்பெறுவதாக சொல்லப்பட்டிருந்தது. முதலிலே அந்த களத்துக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் குற்றம் சுமத்தியிருந்தார். குறிப்பாக இந்த விடயத்தில் அரச புலனாய்வு பிரிவு பின்னே சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று. இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அப்போது வெளிநாடு போயிருந்தவர் வந்தவுடன் சொல்கின்றார், அரசாங்கத்தின் துணைக்குழுக்களின் மறைகரங்கள் பின்னால் இருக்கின்றன என்று சொல்லி அவரும் பகிரங்கமாக குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த இரண்டு விடயங்களுக்கு பிறகு இப்போது அறியப்பட்ட மிக முக்கியமான விடயமாக இப்போது உடனடியாக 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்ற விடயங்கள் வெளியாகி இருந்தன. இந்த தாக்குதல் குறிப்பாக தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீதான இந்த தாக்குதல் காரணமாக 10 லட்சம் ரூபாய்க்கு மேலதிகமான பொருட்கள் அநேகமாக சேதமாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. வாகனங்கள், அதுபோல வீட்டுக்கு ஏற்படுத்தப்பட்ட சேதங்கள். இதன் காரணமாக 3 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கைது செய்யப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் அவர்கள் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். என்றாலும் விசாரணைகளை தொடர்ந்து இந்த சந்தேக நபர்கள் மூவரையும் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்த 3 பேரும் கிளிநொச்சி மற்றும் மாவட்டபுரம், அச்சுவேலி ஆகிய இடங்களைச் சேர்ந்தவர்கள். இதே வேளையில் இந்த விடயம் குறித்து தீவிர விசாரணைகளை நியாயமான முறையில் நடத்தி உண்மையான குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும், ஊடகங்கள் மீதான அடக்குமுறைகள் தடுக்கப்பட வேண்டும் என்று கூறி இந்த யாழ்ப்பாணத்திலே மிக பெரும் ஒன்றுபட்ட போராட்டம் ஒன்று ஊடகவியலாளர்களாலும் மக்களாலும் அரசியல்வாதிகளாலும் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டமை தொடர்பாக கவனஈர்ப்பு போராட்டமாக இன்றைய நாளில் இந்த போராட்டம் வடக்கு மாகாண ஊடகவியலாளர்கள் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் பிரதான பேருந்து நிலையம் முன்பாக இன்று காலை 10 மணி அளவில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதிலே சிவில் அமைப்புகள், பொது அமைப்புகள், ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள், சமய தலைவர்கள், அரசியல்வாதிகள் என்று பல பேரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த விடயம் தொடர்பாக சட்ட ஒழுங்குமுறையான விசாரணைகள் இங்கே இடம்பெற வேண்டும், நியாயமான நீதி பொறிமுறைகளுடான விசாரணை மூலமாக உரிய குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். கருப்பு பட்டி அணிந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இன்றைய நாளில் தங்களுடைய குரல்களை எழுப்பியிருந்தார்கள். குற்றவாளிகளை காப்பாற்றாமல் உண்மையை உலகறிய செய், உண்மையை மறைக்க சம்பவத்தை திசை திருப்பாதே, அதுபோல குற்றத்தை நிரூபித்து உண்மையை வெளிப்படுத்தி ஊடக ஒற்றுமையை உலகறிய செய்வோம், உண்மையை சொன்னால் வன்முறை தான் தீர்வா, ரணில் அரசே ஊடகங்களை நசுக்காதே என்று பல்வேறு கோஷங்களை அவர்கள் முன்னிறுத்தியிருந்தார்கள். இந்த விடயங்களில் பல்வேறு பட்டோரும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்கள். குறிப்பாக இது பற்றிய விடயங்களை இங்கே சொல்லும் போது ஊடகங்கள் மீதான அடக்குமுறையாகவே இதை கொள்ள வேண்டியிருக்கிறது. தேர்தல்கள் நெருங்கி வரும் வேளையில் அரசாங்கம் அதுபோல அரசாங்க தரப்பினர் தங்கள் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்கும் உண்மை செய்திகளை வெளிப்படுத்துகின்ற ஊடகவியலாளர்களை மிரட்டுவதற்கும் அச்சுறுத்துவதற்கும் இப்படியான நடவடிக்கைகளை பயன்படுத்துகின்றார்கள் என்று சொல்லி குரல் எழுப்பியிருந்தார்கள். இன்று இந்த கூட்டத்திலே இந்த எதிர்ப்பு பேரணியிலே கலந்து கொண்டவர்கள் பல்வேறு பட்டோரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதில் ஒன்று.
சரி, ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபன் அவர்களுடைய வீடும் அவருடைய சொத்துக்களும் அழிக்கப்பட்டமை தொடர்பாக இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஊடக அடக்குமுறை என்பது sri lanka அரசாங்கம் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற ஒரு விடயம். இதுவரைக்கும் எந்த ஒரு ஊடகவியலாளர் கொல்லப்பட்டமைக்கும் அல்லது அவர்கள் தாக்கப்பட்டமை தொடர்பாகவும் ஒரு நீதியான பொறிமுறை ஊடாக sri lanka விலே எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. இந்த இடத்திலே ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்களுடைய வீடு தாக்கப்பட்டு சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டு இன்று ஒரு வார காலத்துக்கும் அதிகமான நிலையிலும் கூட 3-4 பிரிவுகளாக போலீஸ் படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறியிருந்தும் கூட ஒரு உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்களா என்பது மிக கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது. நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் என கண்டன ஆர்ப்பாட்டம் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையிலே அவசர அவசரமாக இருவரோ மூவர் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் கிடைக்கின்றன. ஆனால் அதனை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இவ்வளவு காலமும் அந்த தாக்குதலாளிகளை கண்டுபிடிக்காமல் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்கின்ற ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்ற பொழுதிலே அவசர அவசரமாக போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் ஏற்கனவே குற்றவாளிகளை இனங்கண்டு கைது செய்யாமல் இருந்தார்களா அல்லது போலியாக ஒரு குற்றவாளியை குற்றவாளியாக உருவகித்து அவர்களை நிலைநாட்டி இருக்கிறார்களா என்பது ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒரு விடயம். ஆகவே sri lanka வினுடைய கடந்த கால வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஊடகவியலாளர்களுடைய அடக்குமுறைக்கு எதிராக எந்த விதமான ஒரு நீதியான செயற்பாடுகளும் இதுவரைக்கும் மேற்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. அவர்களுடைய கொலை தொடர்பாக கொலை குற்றவாளிகள் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை.
இதிலே பல்வேறு அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், அதுபோல மக்கள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக குரலற்றோரின் குரல் அமைப்பைச் சேர்ந்த கோமகன், அதுபோல இன்னொரு பக்கம் கல்வியலாளர்கள், இது மட்டுமல்லாமல் திருநர்கள் சார்பாக ஏஞ்சல் குயின்டஸ் ஆகியோரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள்.
இந்த அரசாங்கத்தினுடைய sri lanka அரச பயங்கரவாதத்தினுடைய
ஒன்றுபட்ட போராட்டம் இதன் மூலமாக மக்களது விழிப்படைந்த உணர்வு இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது என்ற விடயத்தை அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறு விடயங்கள் குறித்தும் அண்மை காலமாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மக்களது அதிகமான கவனம் நேற்றைய நாளில் ஆற்றிய ஜனாதிபதியின் உரை பற்றி இருந்தது. ஜனாதிபதி உயர்நீதிமன்றத்தின் மீது சுமத்திய அந்த குற்றச்சாட்டானது, குறிப்பாக அவரது உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை பற்றி சவாலுக்கு எடுத்துக்கொண்ட விடயமானது பல்வேறுபட்டோர் மத்தியிலும் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதியினால் மட்டுமல்ல, நாடாளுமன்றத்தில் யாராவது ஒருவரால் உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை சவாலுக்கு கொண்டு வரலாமா என்று நேற்று இரண்டு விடயங்கள் கேட்கப்பட்டிருந்தன. ஒன்று, நாடாளுமன்றத்தில் கேட்கப்பட்ட விடயங்களில் முக்கியமான ஒன்று, நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கேட்ட ஒரு முக்கியமான விடயம், சமஷ்டியை ஜனாதிபதியினால் கொண்டு வர முடியுமா இந்த நாட்டிலே, அதுபோல ஒற்றை ஆட்சியை ஒழிக்க தயாரா, இதுதான் உங்கள் முன்னால் உள்ள சவாலான விடயங்கள் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதேவேளையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார் நேற்றைய நாளில். இந்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்து ஜனாதிபதி தன்னுடைய கருத்தை உரைக்கும் வேளையில் அந்த விடயங்கள் தொடர்பாக ஜனாதிபதி மிக தெளிவான நிலைப்பாடு ஒன்றை கொண்டு வர வேண்டும். உயர்நீதிமன்றத்தை சவாலுக்கு உட்படுத்தக்கூடிய விடயங்களாக இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாறாக உயர்நீதிமன்றத்துக்கு நாங்கள் புதிதாக ஒரு விடயத்தை நாடாளுமன்றம் மூலமாக தெரிவுக்குழுவை அமைப்பதை தாண்டி ஒரு விடயத்தை சமர்ப்பிக்கலாம், இதில் உள்ள திருத்தங்கள் குறித்து. எனவே இந்த விடயம் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக எடுத்துக்கொள்ளக்கூடியது. ஜனாதிபதி பின்னர் அந்த விடயத்தை கொண்டு வரும்போது இப்படி ஒரு வழிமுறை இருக்கிறது. இது சுமந்திரனுக்கும் அவர் பதில் சொல்லவில்லை, கேள்வி கேட்ட கஜேந்திரனுக்கும் பதில் வழங்கவில்லை. ஆனால் இப்படியான திருத்தங்கள் மூலமாக கொண்டு வரக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கிறது, அதையும் பரிசீலிப்போம் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி, இந்த உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை பற்றி ஜனாதிபதி சொன்ன ஒரு விடயம், ஜுடிஷியல் கனிபலிசம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். அதாவது நீதித்துறையில் நரமாமிசத்தை உண்ணுகின்ற ஒரு நடைமுறை என்று சொல்லி அவர் பகிரங்கமாக குற்றம் சுமத்தி இருந்தார். நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல, வெளியே வைத்து இப்படி நீதிமன்றத்தை பற்றி விமர்சிக்கும் வேளையில் அது நீதிமன்ற அவமதிப்பு என்ற அடிப்படையில் அண்மை காலமாக தண்டிக்கப்பட்டு வரும் வரிசை பெரியது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தவர்கள், அதுபோல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஏன் மத உருவாக இருந்த ஞானசார தேரர் ஆகியோர் கூட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் மீது குற்றம் சுமத்தி இருந்தார். இப்போது உதாரணமாக நாங்கள் இங்கே இல்லாவிட்டால் பொது வழியில் நீங்கள் என்று யாராவது ஒருவர் நீதிமன்றத்தின் தீர்ப்பொன்றை பற்றி, நீதிமன்றத்தின் நடைமுறையை பற்றி விமர்சித்தால் அது நீதிமன்றத்தை அவமதிக்கும் போக்காக கருதப்படும். ஆனால் ஜனாதிபதி இவ்வாறு இந்த விடயத்தை இங்கே குறிப்பிட்டது, குறிப்பாக இலங்கையின் அதி உயர் நீதி சேவையின் மிக முக்கியமான மகுடம் நீதிமன்றம், அதுவும் உயர் நீதிமன்றம். அப்படி இருக்கும்போது இந்த நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கும் உரிமை ஜனாதிபதிக்கு கூட கிடையாது. அதுதான் உண்மையான விடயம். ஆனால் நாடாளுமன்ற சிறப்புரிமை மூலமாகவும் ஜனாதிபதி என்ற இந்த தண்டனைக்கு அப்பாற்பட்ட அவருக்கு இருக்கின்ற சிறப்புரிமையினூடாகவும் அவர் இந்த விடயத்திலே தண்டிக்க முடியாத ஒருவராக மாறியிருக்கின்றார். எனவே இந்த சிறப்புரிமை அதிகாரங்களானது அவரை காப்பாற்றி இருக்கிறது. எனவே இந்த விமர்சனங்கள் நீதிமன்றத்தினால் கூட இப்பொழுது தண்டனைக்கு உரிய ஒரு விடயமாக இல்லாவிட்டால் ஜனாதிபதியை கவனிக்கக்கூடிய விடயமாக இல்லாமல் மாறி இருக்கிறது என்பது முக்கியமானது. ஆனால் ஜனாதிபதியை பொறுத்தவரையில் அவர் எப்போதும் சட்டத்தின் பால் நிற்பவராக தன்னைத்தானே குறிப்பிடுகின்ற ஒருவர், ஜனநாயகத்தின் பால் செயற்படுவராக சொல்கின்ற ஒருவர். அவர் இப்போது இந்த நீதிமன்றத்தை சவாலுக்கு உட்படுத்தாமல், இல்லாவிட்டால் அவர் சொன்ன சிறப்புரிமை குழு ஒன்றை நியமிக்காமல், இதிலே நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்காமல் அவர் இதற்கான பரிந்துரைகளை வழங்கலாம் என்பதுதான் முக்கியமானது. எனவே இப்போது இருக்கின்ற நிலையில் இந்த நீதிமன்றம் இப்படி கேள்விக்குரியதாக மாறியிருப்பதோடு நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை நாடாளுமன்றத்தில் வைத்து ஜனாதிபதி விமர்சிக்கின்ற நடவை இப்போது மாறியிருக்கின்ற இந்த விடயமாக இருந்தால் இதை எவ்வாறு இனி கவனிக்க வேண்டும்? இந்த தீர்ப்பை முன்மாதிரியாக இல்லாவிட்டால் சரியான ஒரு நடைமுறையாக கொண்டு எந்த ஒரு சட்டமூலத்தையும் உயர்நீதிமன்றத்தின் பரிந்துரையை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றாமல் போன ஒரு சில விடயங்கள் அண்மை காலமாக நடந்திருக்கின்றன. அப்படி இல்லாமல் வருங்காலத்துக்கான சரியான வழிகாட்டுதலாக இதை பயன்படுத்திக் கொண்டு ஜனாதிபதி ஒரு முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என்பதுதான் சட்டத்துறை சார்பாக பலரும் முன்வைக்கின்ற முக்கியமான விடயமாக இருக்கிறது. பார்ப்போம், ஜனாதிபதி இது குறித்து அவதானம் செலுத்துவாரா, இந்த நடவடிக்கைகள் குறித்து சரியான நடவடிக்கைகளை முன்னெடுப்பாரா என்று நாங்கள் அவதானித்திருப்போம். இதுவேளை இலங்கையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற விபத்தொன்றை பற்றி சொல்லிவிட்டு உலகளாவிய ரீதியில் பேசப்படுகின்ற மிக மோசமான ஒரு விடயத்தை பற்றி சொல்லப் போகிறேன். இலங்கையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு விபத்து, ஒரு வீதி விபத்தில் காத்தான்குடியைச் சேர்ந்த 5 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் பலியான துயர சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. இலங்கையை பொறுத்தவரையில் எந்த விடயத்தில் நாங்கள் முன்மாதிரியாக விளங்கினாலும் இல்லாவிட்டால் முன்னோக்கி சென்றாலும் வீதி விபத்துகளில் நாங்கள் அடிக்கடி பெருமதியான உயிர்களை இழந்து கொண்டே இருக்கிறோம். இன்றைய நாளில் தன்னுடைய தாயாரை பார்ப்பதற்காக சென்று மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்ட ஒருவர் வேக கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள வீட்டொன்றின் மதில் மீது மோதி தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட சம்பவ இடத்திலேயே குருதி வெளியேறி உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்தவர் 43 வயதான ஒருவர்.
இந்த துயர சம்பவம் மிக பெரும் கவலையை அந்த பகுதியில் ஏற்படுத்தி இருக்கின்ற அதே வேளையில் இலங்கையிலிருந்து ஹஜ் யாத்திரைக்காக சேர்ந்த அக்கரைப்பற்றைச் சேர்ந்த ஒருவரும் அங்கே இடம்பெற்ற மரணங்களில் அவரும் ஒருவராக மரணித்திருக்கிறார் என்ற துயர செய்தி வெளியாகி இருக்கின்றது. அக்கரைப்பற்றைச் சேர்ந்த அல்ஹாஜ் ஆதம் லெப்பே அப்துல் கஃபூர் என்பவரே மாரடைப்பால் மரணமானதாக இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதேவேளை ஹஜ் யாத்திரைக்கு சென்றவர்களின் மரணமானவர்களின் எண்ணிக்கை இப்போது 600 தாண்டி இருக்கிறது. நாங்கள் முதல் நாள் இந்த மரணங்களை பற்றி பேசிய வேளையில் 19 இருந்தது. நூற்றுக்கணக்கான மரணங்கள் அந்த செய்தி உங்களை சேரும் போதே அதிகரித்து விட்டது. இன்று வரை இந்த மரணங்களின் எண்ணிக்கை இப்போது 600 தாண்டி இருப்பதாக துயரச் செய்திகள் தெரிவிக்கின்றன. சவுதி அரேபியா இது பற்றி உத்தியோகபூர்வமான தகவலை கொண்டு வந்திருக்கிறது. இதிலே இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் தான் இப்போது அடையாளம் காணப்படுகின்றார். இந்தியாவைச் சேர்ந்த 70 பேர் இவ்வாறு மரணித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் பல நாடுகளைச் சேர்ந்த பல பேரும் திடீரென்று அதிகரித்த வெப்பநிலை காரணமாக இந்த மரணங்களில் சிக்கி இருக்கலாம், இல்லாவிட்டால் இவ்வாறு மரணித்திருக்கலாம் என்பது குறித்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சவுதி அரேபியா இது குறித்து உடனடி மருத்துவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் அதிக வெப்பநிலை காரணமாக மட்டுமல்லாமல் இந்த வெப்பநிலையின் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள அவசரமாக நடக்க முயன்ற வேளையில் சன நெரிசலில் சிக்கியும் பல பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த மரணங்கள் 2000 தாண்டி இருந்தன என்று குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு பிறகு ஏற்பட்ட அதிகூடிய மரணங்களின் எண்ணிக்கையாக இப்போது கடந்த வருடத்தை விட இது பதிவாகி இருக்கின்றது. எனவே இது பற்றிய நடவடிக்கைகளை சவுதி அரேபிய அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும். அடுத்த முறை வருடாந்தம் வருகின்ற 2 மில்லியன் பேர் இல்லாவிட்டால் 1.8 மில்லியன் பேரை விட குறைவானவர்களை உள்ளீர்க்கின்ற நடவடிக்கையாக இது இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இலங்கையிலிருந்து இம்முறையும் ஆயிரக்கணக்கானோர் பயணித்திருந்த அதே வேளையில் இந்தியாவிலிருந்து 1,75,000 பேர் இவ்வாறு ஹஜ் யாத்திரைக்காக பயணித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் அதிகமாக உயிரிழந்தவர்கள் ஆரம்பத்திலே ஜோர்டானியர்கள் என்று கருதப்பட்டது. முதலில் உயிரிழந்த 19 பேரும் ஜோர்டானைச் சேர்ந்தவர்கள். ஆனால் இப்போது வெளிவருகின்ற தகவலின் அடிப்படையில் இறந்த 600 பேரில் 323 பேர் எகிப்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் 60 பேர் ஜோர்டானியர்கள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் India, Indonesia, Iran, Senegal, Tunisia மற்றும் ஈராக்கின் குர்திஸ் பிராந்தியம் ஆகிய பிராந்தியங்களைச் சேர்ந்த பல பேரும் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார்கள். கடந்த வருடம் 200 பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தார்கள். அதில் அதிகமானோர் இந்தோனேஷியாவைச் சேர்ந்தவர்கள். எனவே இப்படியான தொடர்ச்சியான இந்த ஹஜ் யாத்திரை மரணங்கள் பதிவாகி வருவதன் காரணமாக சவுதி அரேபிய அரசாங்கம் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு இஸ்லாமிய நாடுகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றன. அவை அன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவை வரவேற்கப்படுகின்றன. சந்திப்போம்.